ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கண்டியில் நடந்த நிகழ்வொன்றில் கருத்து தெரிவித்த அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ, பிள்ளையானின் வழக்கறிஞராக உதய கம்மன்பில நியமிக்கப்பட்டதனூடாக கடந்த காலங்களில் நடைபெற்ற கொலை கொள்ளைகள், ஊழல் மோசடிகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாகிறது. உதய கம்மன்பில இதுவரை எந்த ஒரு வழக்கிற்கும் ஆஜராகவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதாவது சட்டத்தரணியாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட போதிலும் நீதிமன்றத்தின் முன் நிபுணத்துவத்தை வெளிப்படுத்தாத உதய கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக செயற்படுவது அரசியலரங்கில் தீவிர கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது தடுப்பு காவல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்திக்க ரணில் விக்ரமசிங்க உட்பட பல அரசியல்வாதிகள் வரிசையில் நின்றாலும் அந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்ததை அடுத்து உதய கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக அவரை சந்தித்துள்ளார். தடுப்பு உத்தரவுகளின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒருவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் வழக்கறிஞர் தனது வாடிக்கையாளர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அந்த சட்ட விதிகளுக்கு அமைய உதய கம்மன்பில போன்ற ஒருவரின் நடவடிக்கைகள் தொடர்பில் பாரிய சந்தேகங்கள் எழுந்துள்ளன. அதாவது இதுவரை எந்த ஒரு வாடிக்கையாளர் சார்பாகவும் ஆஜராகாத உதய கம்மன்பில ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் கணிசமான குறுக்கீடுகளுடன் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பிள்ளையானை தேசிய வீரர் என சிங்கள மக்கள் மத்தியில் பரப்புரை மேற்கொள்ளும் உதய கம்மன்பில போன்றவர்கள் பிள்ளையானின் கைது விவகாரத்தை மகாநாயக்க தேரர்களிடம் எடுத்துச் செல்ல உள்ளதாகவும் தென்னிலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன. இனி சந்திரகாந்தனுக்கும் உதய கம்மன்பிலவிற்கும் நடைபெற்ற கருத்துக்கள் தொடர்பில் பார்ப்போமானால், பேராசிரியர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட நாளை பற்றி எனக்கு நினைவில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி ஆறில் புலிகளுடன் கிழக்கில் கடுமையான போர் நடந்தது. அந்த காலத்தில் நான் முகாமில் இருந்தேன். வெளியே செல்லும் வாய்ப்பே இல்லை. அந்த காலத்தில் தான் கிழக்கில் விடுதலை புலிகளுடனான போர் மிக மோசமாக இருந்தது. அந்த போர் முழுவதும் புலிகளுக்கு எதிரான கருணா குழுவை நான் வழிநடத்தினேன் என முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்ததாக பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பிள்ளையானாகிய சிவனேசதுரை சந்திரகாந்தனை சந்தித்து இது குறித்து நேற்று பிவிதுரு ஹெல உறுமய கட்சி தலைமையகத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, பிள்ளையான் போன்றோர் நாட்டுக்காக செய்த பணிக்காக தேசிய வீரராக மதிக்கப்பட வேண்டும். கருணா மற்றும் பிள்ளையான் புலிகளிலிருந்து விலகி எமது இராணுவத்துடன் சேர்ந்ததிலிருந்தே புலிகள் வீழ்ச்சி தொடங்கியது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பிள்ளையான் கூறியதாக இன்னும் ஒரு கருத்தினையும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நான் புலிகளிடமிருந்து விலகி வந்து அவர்களை தோற்கடிக்க என் உயிரை பந்தயமாக வைத்து போராடினேன்.
அன்று புலிகள் பக்கம் இருந்தவர்கள் இன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், பெரிய வியாபாரிகள், என்ஜிஓ தலைவர்கள். அவர்கள் சமூகத்தில் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். ஆனால் ஒரு பொய்யான வழக்குக்காக நான் ஐந்து வருடங்கள் விளக்கமறியலில் இருந்தேன். இறுதியில் வழக்குக்கு சாட்சிகள் இல்லை என்பதற்காக விடுவிக்கப்பட்டேன். இப்போது மீண்டும் என்னை கைது செய்துள்ளனர். நாட்டுக்காக செய்த பணிக்கு இதுதானா பரிசு என கேட்டார். அவரும் கருணா அம்மானும் இராணுவத்திற்கு பெரும் துணையாக இருந்தனர். ஆனால் இரண்டாயிரத்தி மூன்றில் புலிகளிலிருந்து விலகினார்கள். பிள்ளையான் இறுதி வரை புலிகளுக்காக மடிந்தவர் அல்ல. அவர் ஒரு உண்மையான தேசபக்தர். இரண்டாயிரத்தி ஆறில் பிள்ளையான் மற்றும் அவருடைய குழு இராணுவத்துடன் சேர்ந்து புலிகளுக்கு எதிராக போராடினர். ஆனால் புலிகள் பக்கமிருந்து வந்தவர்கள் நாட்டின் வடபகுதியிலிருந்து வந்தவர்கள். ஆகவே கிழக்கு பகுதியை எளிதில் காத்துக்கொள்ள முடிந்தது. இப்படியான சமாதான நாடு உருவாக்கப்பட்டது. பிள்ளையான் போன்றவர்கள் உயிரை பந்தயமாக வைத்து போராடியதால் தான் பிள்ளையானுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ரவீந்திரநாதன் காணாமல் போனதுதான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி வரை அவருக்கு எதிராக எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படவில்லை. தற்போது மட்டும் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரனின் உறவினர் திடீரென சாட்சி அளித்ததன் அடிப்படையில் அவரை கைது செய்துள்ளனர் என்றார்.